வணக்கம் மக்களே, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது விழா கவி ஹோட்டல் பாண்டிச்சேரி. இங்கேயும் அதே தான். எம்டியோட பேர் வந்து விகே பட்டேல்னு சொல்லுவாங்க. இது சீட்டிங் செக்ஸு அதிகமாக நடந்த ஹோட்டல்னால் அது இங்கே மட்டும்தான். பத்தாததுக்கு இப்போ எம்டி சோறும் போட மாட்டான், வேலை செய்ய சொல்லுவான். வேலை செய்கிறவங்களுக்கு எப்போதும் ஒயிட் ரைஸு டாலு சாப்பிட சொல்லுவான். தொட்டுக்க எதுவுமே கொடுக்க மாட்டான். ஏன்னு கேட்டால் அவனும் அதை தான் சாப்பிட்றாங்கிறனால வேலை செய்கிறவங்களும் அதை தான் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவான். இவன் பிச்சைக்கார பையன். குஜராத்லேருந்து வந்து இங்கே பஞ்சம் பொழைக்க வந்து இங்கே வேலை செஞ்சு பெரிய ஆளாகி அரவிந்தா ஆசிரமத்தில் ஓசி சோறு தின்னுட்டு எங்களுக்கு நல்ல சோறு போட வலிக்குதுன்னு கஷ்டப்படுத்துகிறான். சம்பளமும் ஏற்றி தரவே மாட்டான். இதை விட இந்த ஹோட்டலில் ஒருத்தன் வேலை செஞ்சான், பிரதீக் வர்மான்னு ஒரு எச்ச தேவடியா பையன். அவன் வாரணாசிலேருந்து வந்தான். அவன் எல்லாருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஹோட்டலில் வேலை செய்யக்கூடாது, ஹிந்திக்காரன் தான் வேலை செய்யணும், ஆதிக்கம் செலுத்தணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் வேலை செய்கிற மக்களை கேவலப்படுத்தினான், திருடன்னு பட்டம் சுமத்தினான்.